அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது சித்திரை மாதம் 28ஆம் தேதி அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் நடைபெறும் என்று பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இப்பொழுது இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இது தைரிய வீரிய ஸ்தானமாகும். இது உகந்த இடம் என்று சொல்ல முடியாது. சகோதர சகோதரிகளால் வீண் கலகம் உண்டாகும். தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். வரவுக்கு மேல் செலவுகளாகும். இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்திருக்கிறது. அதாவது ராகு 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது நல்ல இடமாகும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்க வாய்ப்பு வரும். நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். மறுதாரம் செய்து கொள்ள எண்ணிய ஒரு எண்ணம் நிறைவேறும். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். பரிகாரம்: பௌர்ணமி கழித்து நாலாவது நாள் சதுர்த்தி திதி அன்று விநாயகருக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வரவும், 2 தீபம் ஏற்றி வரவும். சனிக்கிழமைகளில் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடவும். தினமும் முருகப்பெருமானை தரிசித்து வழிபடுவது நலன் தரும். 75% நற்பலன்கள் நடக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்கு இப்பொழுது இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது தன குடும்ப ஸ்தான குரு காலமாகும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்க நேரும். புதியதாக கூட்டு முயற்சியில் வியாபாரம் துவங்கும் வாய்ப்பு கிடைக்கும். கனரக வாகனம் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் நன்றாக இருக்கும். பசுமாடு போன்ற மாட்டுப்பண்ணை வைப்பதற்கும் நல்ல லாபகரமாக இருக்கும். அதேபோல் ராகு கேது பயிற்சியினால் ராகு 10ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. மூத்த வயது சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடுகளுக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வர தாமதமாகும். பாகப்பிரிவினை செய்து கொள்ள எண்ணியவர்கள் எண்ணம் நிறைவேறும். கேது பகவான் நாளில் இருப்பது உகந்த இடமல்ல. சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் கடுமையாக பாதிக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். திராவகம், கண்ணாடி, பெட்ரோல், பாதரசம் வியாபாரம் செய்ய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தூரதேச பயணத்தில் சிலருக்கு பாதகம் ஏற்படும்.
பரிகாரம்: தேய்பிறை அஷ்டமி திதிகளில் ஸ்ரீ காலபைரவருக்கு பாலாபிஷேகம், சந்தனக்காப்பு, பன்னீர் அபிஷேகம் செய்வது நல்ல பலனை தரும். சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்ய நல்ல பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்ய அபாரமான வளர்ச்சி கிடைக்கும். 70% நல்ல பலன்கள் நடைபெறும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 1ஆம் இடத்தில் குரு வருகிறது, அதாவது ஜென்மத்திற்கு வருகிறது. இது ஜென்மஸ்தானமாகும். குடும்பத்தில் வீண் கலகம் உண்டாகும். மாமியார் சொத்து வகையில் பிரச்சனைகள் ஏற்படும். செய்யும் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ராகு பெயர்ச்சியால் ராகு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். இதுவும் உகந்த இடம் என்று சொல்ல முடியாது. விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஏமாற்றங்கள் ஏற்படும். தோட்டம், துறவு, வயல், தோப்பு போன்ற வகையில் அதிக அளவில் பணம் செலவிட நேரும். மராமத்து பணியும் செய்ய நேரிடும். கேது 3ஆம் இடத்தில் இருப்பது புதியதாக வீடு கட்டும் வாய்ப்பை கொடுக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைவதற்கு வாய்ப்புண்டு. புத்திர புத்திரிகள் வகையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு தோல்வியாதி உண்டாக வாய்ப்புண்டு. பரிகாரங்கள்: வளர்பிறை சஷ்டி திதியன்று ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள் தினைமாவினால் விளக்கேற்றி வழிபாடு செய்யவும். தினைமாவை பிசைந்து அதில் தீபம் போல் செய்து அதில் எண்ணெய் ஊற்றி 6 தீபங்கள் ஏற்ற வேண்டும். பசுமாட்டிற்கு தவிடு, புண்ணாக்கு, வைக்கோல், புல் ஆகியவற்றை சாப்பிட கொடுக்கவும். தினமும் காலையில் ஸ்ரீ விநாயகரை வழிபடவும். 65% நற்பலன்கள் நடைபெறும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். கடகத்திற்கு குரு இப்பொழுது 12க்கு வருகிறது, 12ஆம் இடத்திற்கு வருகிறது. இது விரயஸ்தானமாகும். சிலர் தங்களுடைய சொந்த செலவில் புதிதாக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். பழைய நண்பர்கள் மூலம் வியாபார உதவிகள் கிடைக்கும். தாயாதி வகையில் ஒரு பெண்ணுக்கு கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை ராகு 8ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. பொன் பொருள் உபகரணங்கள் குடும்பத்திலே களவு போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பேருந்தில் பயணம் செல்லும்போது இல்லை வேறு ஏதாவது வாகனத்தில் பயணம் செல்லும்போதும் ஞாபக மறதியாக விலை உயர்ந்த பொருட்களை வைத்துவிட்டு செல்வதற்கு வாய்ப்புள்ளது. ஆகவே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறது. அது உகந்த இடமாகும். தன குடும்பஸ்தானமாகும். நீண்ட காலமாக வராமல் இருந்த பணம் தற்சமயம் தானாக கைக்கு கிடைக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். கோவில் கும்பாபிஷேகம், ஆலய திருப்பணி போன்ற பணிகளை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரங்கள்: ஏகாதசி திதிகளில் ஸ்ரீ நரசிம்ம பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி 11 தடவை வலம் வரவும், பசுக்களுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வைக்கோல் தானம் செய்து வரவும், பசுமாட்டிற்கு 4 பாதங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு பிரதி வெள்ளிக்கிழமை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யவும், பெருமாளை புதன் அல்லது சனிக்கிழமைகளில் தரிசனம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். 75% நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சிம்மத்திற்கு இப்பொழுது குரு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். இது நல்ல இடமாகும், லாபஸ்தானமாகும். நீண்ட காலமாக மறுதாரம் செய்ய எண்ணியவர் எண்ணம் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். பாகப்பிரிவினை செய்ய எண்ணியவர்கள் எண்ணமும் தற்சமயம் நடைபெறும். எல்லாம் தொட்டதெல்லாம் லாபமாக இருக்கும். அதேபோல் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி என்று பார்க்கலாம். ராகு 7ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆகவே இது கலத்தரஸ்தானமாகும். இளம் வயதுடையவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. ஒரு பெரிய சொத்தை குறைந்த விலைக்கு வாங்க வாய்ப்பு கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் பிரிவினை உண்டாகும். வங்கிகளில் புதிய கடன் வாங்கி வியாபாரம் செய்யலாம். கேது பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். அதாவது 1ஆம் இடம். இது உகந்த இடம் என்று சொல்ல முடியாது, ஜென்மஸ்தானமாகும். உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண நோய் பாதிக்கும். சிலருக்கு தோல் வியாதி வர வாய்ப்புள்ளது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பரிகாரங்கள் பார்க்கலாம். பௌர்ணமி திதிகளில் வெண்பூசணி தீபம் ஏற்ற நற்பலன் கிடைக்கும். அதாவது சிறிய பூசணிக்காயை வாங்கி அதை இரண்டாக வெட்டி அதன் உள்ளே இருக்கும் அந்த சதைப்பகுதியை எடுத்துவிட்டால் அது கிண்ணம் போன்று விளக்கு போன்று கிடைக்கும். அதிலே பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி விளக்கு திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். வீட்டில் ஏற்றலாம் அல்லது அம்மன் கோயில்களிலும் ஏற்றி வைக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். தீமைகள் அகன்று நன்மைகள் நடக்கும். அதேபோல் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தானம் செய்யவும், வானரங்களுக்கு தயிர் சாதம் வாழைப்பழம் கொடுத்து வாருங்கள். 65% நற்பலன் கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம்.
கன்னிராசிக்கு இப்பொழுது குரு 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது உகந்த இடமல்ல, ஜீவனஸ்தானமாகும். செய்யும் உத்தியோகத்தில் அதிக போட்டி பொறாமையாக இருக்கும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய மகன் அல்லது மகளின் கல்யாண ஏற்பாடு மிகவும் பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நடத்தியும் முடிப்பீர்கள். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ரோக ருண சத்துருஸ்தானமாகும். சுங்க வரி, வருமான வரி, சொத்து வரி போன்றவற்றில் அதிகாரிகளால் வீண் பிரச்சனை உண்டாகும். கேது பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இது உகந்த இடமல்ல, விரயஸ்தானமாகும். கூட்டு குடும்பத்தில் சுப விரயம் நடந்த வண்ணமே இருக்கும். சிலர் வெளிநாடு சென்று கல்வி பயில நேரும். வங்கி கடன் வாங்கி லேத் பட்டறை, மிஷினரி சாமான்கள் வியாபாரம் செய்ய நல்ல லாபம் கிடைக்கும். பரிகாரங்கள்: பிரதி ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ காலபைரவருக்கு 15 எலுமிச்சம்பழம் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வரவும். பிரதி வெள்ளிக்கிழமைகளில் மகிஷாசுர மர்தினி மந்திரம் ஜெபித்து வரவும். தினமும் சூரிய பகவானை நமஸ்கரித்து வரவும். விநாயகரை நமஸ்கரித்து மாதுளம்பழம் நைவேத்தியம் செய்து வரவும். வானரங்களுக்கு தயிர் சாதம் கொடுக்கவும். 95% நற்பலன்கள் நடைபெறும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இப்பொழுது குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இது மிகவும் நல்ல இடமாகும், பாக்கியஸ்தானமாகும். நிலுவையில் உள்ள சொத்து பிரச்சனையாகவும் ஒரு முடிவுக்கு வரும். பாகப்பிரிவினை சுமூகமான முறையில் முடியும். பூர்வீக சொத்தை நல்ல லாபத்திற்கு விற்று குறைந்த விலைக்கு ஒரு பெரிய சொத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ராகு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இது உகந்த இடமாகும், பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலும். வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. கேது பகவானை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இது லாபஸ்தானம், நல்ல இடமாகும். லாபஸ்தானம், நஞ்சை புஞ்சை நிலங்களில் லாபம் கிடைக்கும். சிலருக்கு வீரதீர செயல்களால் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். பரிகாரங்கள்: பிரதி திங்கட்கிழமை அன்று ராகு காலத்தில் சிவனுக்கு ருத்ராபிஷேகம் வடைமாலை சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யவும். காக்கைகளுக்கு வெள்ளை சாதம் வைக்கவும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை சனிக்கிழமைகளில் தரிசித்து 2 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரவும். 75% நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு குரு 8இல் இருக்கிறார். இது உகந்த இடமல்ல, அஷ்டம குரு காலமாகும். செய்யும் வேலைகளில் நஷ்டம், மனக்கஷ்டம் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களின் சொத்து சேரும்படியான யோகம் ஒரு சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும். பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் குறையும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை ராகு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இது உகந்த இடம் அல்ல. அர்த்தாஷ்டம ராகு காலமாகும். புதிய கடன்கள் உற்பத்தியாகும். குடும்பத்தில் பெற்றோருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் எந்தவித வியாபார நோக்கங்களும் செய்ய வேண்டாம். பொன், பொருள், நகை, பாத்திரம் இவற்றை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இதுவும் நல்ல இடம் என்று சொல்ல முடியாது. கேது 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இதனால் செய்யும் உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரத்தில் பல மாற்றங்கள் நடந்த வண்ணம் இருக்கும். சக ஊழியர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருக்கும் இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். பரிகாரங்கள்: தினமும் ஸ்ரீ விநாயகரை நமஸ்கரித்து வழிபட்டு வரவும், காக்கைகளுக்கு வெள்ளை சாதம் வைக்கவும், வீட்டில் இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றவும், இல்லையெனில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தவும், அங்க ஊனமுள்ள மனிதர்களுக்கு அன்னதானம் செய்து வரவும், நாய்களுக்கு பிஸ்கட் சாப்பிட கொடுக்கவும், வெள்ளிக்கிழமைகளில் கோமாதாவை வணங்கி வரவும் 80% நற்பலன்கள் நடைபெறும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். தனுசு ராசிக்கு குரு 7ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். கலத்தரஸ்தானமாகும். நல்ல இடம். தடைப்பட்ட திருமணங்கள் தற்சமயம் நடைபெறும். பெற்றோர்களால் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். புதியதாக வீடு கட்டும் யோகம் ஏற்படும். இந்த சமயத்தில் எதை வேண்டுமானாலும் தொட்டதெல்லாம் துலங்கும். வளர்ச்சிகள் ஏற்படும். ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் நல்ல செயல்களை தொடங்கி எளிதாக முடிக்க முடியும். ராகு கேதுவை பொறுத்தவரை ராகு 3ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது சுமாரான இடம். தைரியம் குறைய ஆரம்பிக்கும். படித்த இளைஞர்களுக்கு தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பு கிடைப்பது அலைச்சலாக இருக்கும். இருக்கும் இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவு அதிகரிக்கும். கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது நல்ல இடம். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் தற்சமயம் குடும்பத்துடன் சேரும்படியான வாய்ப்பு உள்ளது. புதியதாக காகிதம், அட்டை, ஜவுளி வகை குடிசை தொழில் செய்ய நல்ல லாபம் கிடைக்கும். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை வணங்கி 5 தீபம் ஏற்றி வழிபடவும், ஸ்ரீ சுதர்சன மந்திரத்தை ஜபிக்கவும், அல்லது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினமும் சொல்லி வரவும், தினமும் ஸ்ரீ சூரிய பகவானை வணங்கி வரவும், சனிக்கிழமைகளில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வரவும், ஸ்ரீ துர்காதேவியை அமாவாசை என்று நமஸ்கரித்து வரவும் 65% நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது உகந்த இடமல்ல. ரோக ருண சத்துருஸ்தானமாகும். சிலருக்கு தீராத வயிற்று வலி உண்டாகும். நண்பர்களால் நம்பிக்கை மோசடி ஏற்படும். பெற்றோர்களின் உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. காப்பீட்டின் மூலம் சிலருக்கு மருத்துவ சிகிச்சை செய்ய நேரும். ராகு பகவான் 2ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது உகந்த இடமாகும். தன குடும்பஸ்தானமாகும். சிலரின் விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது கை தவற வாய்ப்பு இருக்கிறது. மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் தற்சமயம் வசூலாகும். கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. அஷ்டம கேது காலமாகும். தோல் மற்றும் சரும வியாதி கடுமையாக தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசு அதிகாரிகளின் குறுக்கீடு அதிகமாக இருக்கும். பழைய பொருட்களை விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பொருளாதார தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். பரிகாரங்கள்: வளர்பிறை சஷ்டி திதியில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய நல்ல பலன் கிடைக்கும். தினைமாவு, தேன், வெல்லம், நெய் இவை யாவும் கலந்து நெய் தீபம் ஏற்றி வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஸ்ரீ வாராகி அம்மனை பஞ்சமி திதிகளில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். தினமும் காலபைரவரை வணங்கி வரவும். நாய்களுக்கு பிஸ்கட் அல்லது நாய் தீவனம் போன்றவற்றை கொடுத்து வரவும். இவ்வாறு செய்யும்போது 70% நல்ல பலன்கள். அடுத்ததாக கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு என்று பார்க்கலாம். கும்பராசிக்கு குரு இப்பொழுது 5ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது நல்ல இடமாகும், உகந்த இடமாகும். கும்பராசிக்கு இப்பொழுது 5ஆம் இடத்தில் குரு இருப்பதால் இது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். சிலருக்கு தீராத வயிற்று வலி உண்டாகி இருக்கும். அது இப்பொழுது சரியாகும். அதற்காக ஒரு சிறு அறுவை சிகிச்சையும் செய்ய வேண்டியிருக்கும், அல்லது ஒரு சோதனை சாலையில் ஒரு சோதனை செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு அது சரியாவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை ராகு உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இது ஜென்மஸ்தானமாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் குறைவாக இருக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. பொது சேவை செய்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பது கஷ்டம். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். புதிய நண்பர்களை சேர்த்து கொள்ளும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கேது பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இது நல்ல இடம்தான். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செய்யும் வியாபாரத்தில் நல்ல வருவாய் கிடைக்கும். சிலர் புதியதாக கல்யாண மண்டபம் கூட கட்டுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் வன்னி மரத்தை சுற்றி வரவும், செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ முருகர் சிலைகளுக்கு பாலபிஷேகம் செய்து வரவும், ஸ்ரீ நரசிம்ம பெருமாளுக்கு சுவாதி நட்சத்திரம் அல்லது ஏகாதசி திதிகளில் திருமஞ்சனம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வானரங்களுக்கு தயிர் சாதம் சாப்பிட கொடுக்கவும்.
65% நற்பலன்கள் நடைபெறும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். குரு இப்பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இது உகந்த இடமல்ல. அர்த்தாஷ்டம குரு காலமாகும். பல புதிய கடன்கள் உண்டாகும். செய்யும் வியாபாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திக்க நேரும். பணத்திற்கு தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அதேபோல் ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை ராகு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் நல்ல இடம் என்று சொல்ல முடியாது. விரயஸ்தானமாகும். கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் மெஷினரி, உணவு விடுதி போன்ற துறையில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு உஷ்ண ஆதிக்க நோய் கடுமையாக பாதிக்கும். சுப விரயம் ஏற்படும். கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது உகந்த இடமல்ல. ரோக ருண சத்ருஸ்தானமாகும். செய்யும் வியாபாரத்தில் எதிர்பாராத நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நெல் மகசூல் நன்றாக இருக்கும். எதிர்கால முன்னேற்றத்திற்காக வங்கிகளில் லட்சக்கணக்கில் பணம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பரிகாரங்கள்: பௌர்ணமி அன்று ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு காய்ந்த மிளகாய் மூலம் ஹோமம் செய்து கொள்ளவும், தினமும் கிழக்கு திக்கில் வெள்ளை சாதம் வைக்கவும், ஸ்ரீ துர்க்கைக்கு 12 எலுமிச்சம் பழத்தினால் மாலை சாற்றி வரவும், பைரவருக்கு பிஸ்கட், கார வகை இனிப்பு வகை சாப்பிட கொடுத்து வரவும், தேய்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடவும். இவ்வாறு நீங்கள் செய்து வரும்போது 75% நற்பலன்கள் நடைபெறும். நன்றி, வணக்கம்.